நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் நவராத்திரி ஐந்தாம் நாள் விழா மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் நோட்டுகளால் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி கொலு விழா நடைபெற்று வரும் நிலையில் நான்காம் நாள் விழாவாக நேற்று புதிய ரூபாய் நோட்டுகள் ரூபாய் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் நோட்டுகளை கொண்டு உற்சவர் ஸ்ரீ அங்காளம்மன் தனலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை திருக்கோயில் வளாகத்தில் சென்னை ஸ்ரீ ஹயக்ரீவர் கலை மற்றும் பண்பாட்டுக் குழுவினரால் மாணவிகளின் பரத நாட்டியாஞ்சலி நடைபெற்றது.